தூக்கிட்டு போகிறேன். எம்மா கடத்தி போறியாம்மா, எம்மா கடத்தி போறியாம்மா, எம்மா கடத்தி போறியாம்மா, தூக்கிட்டு வாமா காப்பாத்தோம். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். நல்லா வெயில் சூப்பராக அடிக்குதுங்க. இப்படியே வெயில் அடித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் தமிழ்நாடுக்குள்ளே புயல் என்டர் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. பார்ப்போம். சில மாவட்டத்துக்கு நல்லா ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. நமக்கு வெள்ளிக்கிழமைலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். சாரல் காலையில் கொஞ்சம் லைட்டாக கிளைமேட் மாறிச்சு. இப்போ வெயில் அடிக்குது. எங்கிட்ட வெயில் அடிக்க நல்லது. ஆட்டுகளுக்கு சூடு ஏறிடுச்சு. போனால் நேராக ஈரத்துக்குள்ளே தான் அங்கே போகிறாங்க பாருங்க. நேராக அங்கே தான் போகிறாங்க. அங்கிட்டலாம் நல்லா சேரும் சகதி. அதுக்கு இந்த சின்ன ஓடையை கடந்துட்டுனா இதாவது கொஞ்சம் தண்ணி அழகாக மேட்டில் ஏறலாம். இந்த பக்கம் போகிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். வெளியே வா நிறைய தண்ணிக்குள்ளே வராதிங்க. இன்றைக்கி தேவையில்லாமல் இங்கிட்டு வந்து இந்த நெத்தி போட்டு பண்ணுற வேலை இங்கிட்டு கூட்டுக்கு வந்துருச்சு. அழகாக அங்கிட்டு போயிருக்கலாங்க. தண்ணியே இல்லை பாருங்க, எம்புட்டு தண்ணி இருக்குது. வா வா இந்தா இந்தா வாங்க வாங்க. ரொம்ப இங்கிட்டு யாரா வர சொன்னா உங்களை நீ எம்புட்டு கஷ்டப்படுறீங்க பாரு. இதெல்லாம் தேவையாடா உங்களுக்கு? இந்த மூலிப்பையெல்லாம் முதலாக போகிறேன் நம்ம நெத்தி போட்டை விரட்டிக்கிட்டு. இப்போ பாரு எம்புட்டு சகதிக்குள்ள வந்து நிற்கிற. வாடா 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 அப்படியே வாடா. இதான்டா பார்த்தேன். எல்லாத்தையும் கூட்டுக்கு வாடா வாடா வா வா வா. ஒருத்தனை வெளியே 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 வா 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 வா. நட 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 போயிரு, கூடவே போயிரு. தண்ணி இந்த பக்கம் கொஞ்சம் இதாக தாங்க இருக்குது. இதெல்லாம் நம்ம பய உள்ள அந்த பூரா புரு அவள் தாங்க காரணம். இழுத்துக்க வந்து நீங்கள் பாருங்க எம்புட்டு செகதிக்குள்ளே கொடுக்க வந்துட்டா. சூப்பராக அழகாக போயிருக்கலாம். நான் தேவையில்லாத வேலை. கரடி கரடியே மாட்டிக்கிட்டேன். கரடி இங்கிட்டு வந்து ஒரு வழியாக எப்படியோ மேடு ஏறியாச்சு. போதும். இன்னும் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் படுத்து எந்திரிங்க. எனக்கு தெரிஞ்சா ஒரு நல்ல சுத்தமான இடத்த பார்க்கணுங்க. பசங்க எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் தூங்க போடணும். குட்டியம்மா குட்டியம்மாவை ரொம்ப ஸ்லோவாயிட்டாங்க. இந்தா மஞ்சள் நெத்தி இலை, நல்ல இலை. இந்தா தம்பியா. ஆனால் இது நல்லா இருக்கா? முத்து நல்லா தாங்க. பழுனு அப்படியா இதராவோ தின்னுங்க பாரு. பழுன்னு அப்படியே கண்ணுங்கெல்லாம் ரெண்டு கண்ணும் பொங்குது பாருங்க. அப்படியே அந்த இதாங்க. அதனால தான் பனி வேற, சரியான சூடு. இவ்வளோ மழை வந்து சூட்டை கிளப்பிருச்சு ஆடுகளுக்கு அதிகமாக. மோனிகா ம் ம் தூங்குறியா? நல்லா ரெஸ்டடு ரெஸ்டடு. இந்நேரம் நல்லா வந்து தூங்கி எந்திரி. புலத்தாச்சி பிள்ளை. உங்க கூட காவலுக்கு யார் இருக்கா? நம்ம திரிசா, தென்னா விட்டு திரிசா. என்ன நீ மட்டும் இருக்க? அவங்க ரெண்டு இரண்டு வீரர்கள் காணாம அவன் பிள்ளைய. அவன் எங்கே எங்கே இருக்காங்க? இந்த இருக்காங்க, இந்த இருக்காங்க. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம், நான் வந்தே தேருவேன் அப்படின்னு அவளாக முடிவெடுத்தா. அவளை நிறுத்த முடியுமா? வா வந்து தண்ணிக்குள்ளே வந்து ரெண்டு நாளாக நான் தண்ணிக்குள்ளே நடந்தால் தான் அவன் காலு உன் கை பாரு எவ்வளோ தூக்கி நிற்கிற பற்றி. அதெல்லாம் அவனுக்கு தேவையா? வீட்டில் இருந்தால் நல்லா நேர நேரத்துக்கு புல் கிடைக்கும். இதெல்லாம் வேற ஒன்றும் இல்லை, இதெல்லாம் சேட்டை. வா நீ பாரு தண்ணிக்குள்ளே உன்னை முக்கி எடுக்க போகிறாங்க. இப்போ காலையில் நம்ம சேனலில் ஒரு கமெண்ட் படித்தேன். அந்த கமெண்ட் படிச்சிருந்து என்னை சிரிக்க வச்சுட்டாரு அந்த நண்பர். அந்த நண்பர் எப்படி எழுதினாரு தெரில. ஆனால் நான் படிக்கும்போது எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. அது என்ன கமெண்ட்னா, நான் எப்போல்லாம் டிப்ரெஷனாக இருக்கும்போது அப்போ உங்கள் வீடியோ பார்ப்பேன் நண்பா, இப்போ உங்கள் வீடியோ பார்த்தா அதை விட டிப்ரெஷன் ஆகுது நண்பாண்டார். அவர் சொல்லும்போது யோ இன்னையா வயிறும் முதல்ல நல்லா இருந்த இப்போ என்னையா டிப்ரெஷனாக போட்டு கொள்கிற மாதிரியே இருந்துச்சு. அது உண்மைதான் நண்பா, இல்லைன்னு சொல்லலை. நான் அந்த வீடியோவே சொல்லியிருப்பேன், இந்த வீடியோ சில பேருக்கு துன்புறுத்துகிற மாதிரியே இருக்குண்டு. ஏன்னா வேறு வழியில் இந்த ஆடு மாடு தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்லாயிருக்கும், டக்குன்னு நாளைக்கு ஏதாவது ஒன்று மாறிடும். அதனால் வேறு வழியில் இன்பமும் ஏற்றுக்கிறணும் துன்பமும் ஏற்றுக்கிறணும். அதனால் அதுவே எனக்கு நான் ஆடு குடி செத்துச்சுன்னா சரி வருத்தப்படுவேன். இருந்தாலும் என்ன செய்ய முடியும், நம்ம நடக்க நடக்க நடக்கிறனால அதனால் ஆடை பற்றிட்டு வரனால கொஞ்சமாக அதை டிப்ரெஷன்லேருந்து வெளியே வந்துடுவேன். அதனால் உங்களுக்கு வரல. அந்த நண்பர் சொல்லியிருந்தாரு, ஞானி இப்போ அவன் வீடியோ பார்த்து அதை விட டிப்ரெஷன்லாம் வருதுன்னு மாதிரி இருந்துச்சு. அது உண்மைதான்பா, என்னை மன்னிச்சிருங்க நண்பா. இருந்தாலும் நம்ம ஆடு வீடியோ ரெகுலராக பார்க்கும்போது அது தெரியாது, டக்குன்னு ஒரு இழப்பு வீடியோ போடும்போது அது கொஞ்சம் இதாக இருக்கும் அப்படின்னு தான் என்னை மன்னிச்சிருக்கேன். ஆனால் உங்கள் காமெடியை பார்த்து எனக்கு சிரிக்க வச்சிட்டிங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் சிரிக்க வச்சிட்டீங்க, உண்மையிலே சொல்கிறேன். இப்போ தான் படிச்சு சார் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி, அதனால தான் உங்கள் கமெண்ட்டை மொதல் வாசிக்கிறேன். சந்தோஷமாகவும் இருக்கணும், ஜாலியாகவும் இருக்கணும். ஆனால் ரொம்ப ஜாலியாகவே இருக்கக்கூடாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சம்பாதிக்கவும் செய்யணும். ரொம்ப மது மாது சூது வாதுக்குள்ளே ரொம்ப இறங்கிட்டோம்னா அப்புறம் நம்மளால் கட்டுப்படுத்த முடியாது. முடிஞ்ச அளவுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை இருக்கணும். ரொம்ப சந்தோஷம் வந்தாலும் தப்பு, அது ஆபத்தாங்க. ரொம்ப கவலை வந்தாலும் ஆபத்தா. எல்லாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகுது. அப்படியே பழகிடுச்சு எனக்கு, வேறு வழியில். அடி மேலே அடி வாங்கி அதெல்லாம் நிறையா பழகிட்டேங்க. எனக்கும் அந்த குட்டியை புதைக்கும் போதெல்லாம் கண்ணீர் தண்ணிலாம் வந்துச்சு. இப்போ கடைசி அந்த அந்த மொழி குட்டி, அந்த கரும்பூர் குட்டியை பிடிக்கும் போதெல்லாம் வேறு வழியில் என்ன செய்ய, கண்ணை தொடச்சிட்டு நம்ம வேலை பார்த்துட்டே இருந்தோம். அதனால் நான் மறுபடியும் மன்னிச்சுக்க நண்பா, உங்களை டிப்ரெஷன் இருந்தால். எனக்கெல்லாம் அந்த தொழிலில் வந்ததுலேருந்து அந்த குட்டி போடும்போது அந்த போட்ட பின்னாடி ஒரு வாரம் கழிச்சு குட்டி நடந்து ஓடி ஆடி விளாடும்ல, அது பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க உண்மையிலே. அது எனக்கு எனக்கு மட்டும் தான் வருதா இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்சு எல்லாத்துக்கும் வரும். ஆனால் சில பேருக்குலாம் அது வருதான்னு தெரியல. ஆடு மாடு மேய்க்க நானும் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி சின்ன குட்டியில் அந்த மாதிரி பாசமாக தூக்கிறாங்களா என்னன்னு தெரியல. எனக்கு அது ஓடி மாடி கீழே விழுந்து விழுந்து எந்திரிக்குமா, அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அது ஓடி ஆடி விளாடும். அப்போ வித்தியாசமாக பார்க்கும், மனுஷங்களை வித்தியாசமாக பார்க்கும், மேலேயும் கீழேயும் பார்க்கும். யாராவே ஃபோனை வச்சுட்டு எப்போ பார்த்தாலும் தொட தொட வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கான்னு பார்த்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த எப்போல்லாம் நம்ம வரி குதிரை மகன் மேலேயே பார்ப்பான், என்னடா இவன் யார்ரா இவன் நம்ம கூடயே வர்றியான், நம்மளை தூக்குறியான், திருப்பி கூட கூட போட்டு அடைச்சிப்பியான், எவன்டே தெரில, பார்த்துக்கிட்டே வித்தியாசமாக பார்ப்பான். ஊமிச்சு மூக்கி என்னை பார்த்தேன்னு வச்சுக்க, அப்படி தான் ஓட்ட பிடிச்சி ஓடிடுவான். ஃபோனை பார்த்தாலே ஓட்ட பிடிச்சி ஓடிடுவாங்க. அது சந்தோஷமாக இருக்குங்க. ஆனால் அந்த சந்தோஷம் இந்த ஃபீல்டில் கிடைக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி அதை வீடியோ எடுத்து போடணுன்னே அது சில பேத்துக்கு நல்லா பிடிச்சிக்கிருச்சு. அதனால் வேறு வழியில் அப்படி போடும்போது டக்குன்னு இந்த மாதிரி இலை பூடியை போட்டால் கொஞ்சம் இதாக இருக்கும். அது வேணா மன்னிச்சுங்க, ஓகேவா? என்ன மன்னிச்சிருங்க. ஏ நெத்தி போட்டு என்ன இவ்வளோ மட்டும் பால் கொடுக்குற? ஏன் யாத்தே போச்சு போ, எங்கே இருக்காவ, எங்கடி இருக்க? ஏ யாத்த எங்கே வரியா? இங்கே உன்னை விட்டு அவன் குடிச்சுட்டு அவன் தங்கச்சி அடிச்சிட்டா பத்தியா, நெத்தி போட்ட பத்தியா, ஒன்றும் தெரியாத மாதிரி அப்படிங்க அம்மா மாதிரியே செய்கிறா, கைப்பால் மாதிரியே பாலை குடிச்சு விட்டாங்க. ச்சே அவளை குடிக்கலாங்க, அவள் ஏங்கிக்கிட்டே இருந்தா. ஆனால் ரெண்டு நாள் அவளுக்கு தான் கொடுத்துருந்தா, நேற்று பார்க்கல, இன்றைக்கி இவ்வளோ கொடுக்குறேன். இப்போ எப்படி மாறுறேன்னு நினைக்கிறேன். அதாவது இன்றைக்கி ஒருத்தர் குடிக்க விட்டு நாளைக்கு குடிக்க விட்றா, அதுவும் நல்லா தான். என்ன கேட்டால் பார்ப்போம் நாளைக்கு யாரை குடிக்க வர நேற்று போட்டு நீயும் மம்மி மாதிரி அந்த சூதாத்த இருக்க நிறையா சூதுவாதம் உனக்கு நிறையா வந்துருச்சு நேற்று போட்டு. நம்ம பேராண்டி பார்க்குறேன்னா இப்போ பாரு, வாடானு அப்படி எந்திரியாம இருக்கும். வாடா இந்திரா இந்திரா உனக்கு வேணாமா வரானா எப்படி அந்த நெத்துக்கு பழக்கம். அந்த ஆடுகள் அப்படி சொல் பேச்சை கேட்டனே அந்த நெத்து திண்டு திண்டு சொல்ல நான் வேணுமா ஏமாற்ற மாட்டேன் வா, உனக்கு இந்த இருக்க ஒரு இங்கே ஒரு நிறையா இருக்குது. நான் நீ மூணு மாதத்துக்கு மேலே இருக்கனால தான் உனக்கு கொடுக்குற, இல்லாட்டி இந்த காயை கொடுக்க மாட்டேன். பாரு உன்னை கேட்டவங்கம்மா இந்த இரட்டை சொல்லி நீ எடுத்துக்க. ரெட்டை சுழி, நம்ம ரெட்டை சுழி இப்படி மண்டையை சொரிஞ்சு விட்டா வாலாட்டுவாள், அதே மாதிரி தான் எங்கள் மகன் அப்படி தான் இருக்கேன். இதே மாதிரி நடவடிக்கை. உங்கள் அம்மா எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கு. ஆனால் சவுண்டு இவ்வளோ விட அவள் நல்லா கத்துறாங்க. ரெட்டை சுழி ரெட்டை சுழி ஆம்பளை பிள்ளை பத்துட்டா, பொம்பளை பிள்ளை பத்துருந்தா ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பான். பொம்பளை பிள்ளை பத்துருந்தா நினச்சிக்க நகை நாட்டெலாம் எடுக்கணும், ஏகப்பட்ட வேலை இருக்கும். ஆம்பளை பிள்ளை பத்தினா எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கிட்டும் போயிட்டு ஊர் சுற்றிட்டு வாடா, நேராக வீட்டுக்கு வந்து வந்தால் போதும் ஆறு மணிக்கு. அந்த மாதிரி எங்கிட்ட கெடா குட்டி பரவாயில்ல, நான் எதிர்பார்க்கல. பொட்டை குட்டி தான் நான் போடுவேன், என் கெடா குட்டி போட்டிருந்தா. இப்போ பால் நம்ம பனை மரத்துலேயே இட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஏன்னா இவளுக்கு ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் பால் ஊரில், ஏன்னா மழைக்கு அதுக்கும் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. என்ன ரெட்டை செடி வேணுமா கேளு, வாய் திறந்து கேளு. ஏ இரு, உன் மகனும் கொடுப்போம். நீயா அடிச்சுக்கிருக்க, வாடா வாடா, நீ எடுத்துடுறா பேராண்டி. நல்லா நெத்தா போடுறா, இதில் கொஞ்சம் இதாக இருக்குது. இவன் தான் செமிச்சிக்கிட்டு வந்தது, இல்லாட்டி தாங்க தானா இவன் தாங்கி பழகிட்டாங்க எங்கிட்ட. அப்புறம் ஜெசிகா ஹவாரியோ, என்ன என் பின்னாடியே வரீங்க? கொம்பு பாரு, ஒன்று வடக்க ஒன்று போகுது, தெக்க ஒன்று போகுது. நல்லா இருக்குது கொம்பு, பரவாயில்லையே. உங்கள் மம்மி எனக்கா இருக்காடி, நல்லா இருக்குது வேறு கொம்பு. இவ கொம்பை பார்த்தியா, என்னமோ விமானம் மேலே ஏறி திருப்பி இங்கிட்டு திரும்பின மாதிரியே இருக்குது, மலை ஏறின மாதிரியே வித்தியாசமாக இருக்குது. தவன்ட்டா வரி கரடி காங்க கரடி ஊமை கரடி பேசாத கரடி. இங்கே ஒரு கொம்பு கரடி கொம்பு, நீ உனக்கு வடக்க ஒன்று தெக்க ஒன்று போகுதுடி. வந்தோடனே இப்படி பாசம் வர்றா, தாங்க பாசம் பயில கூப்பிட்டோன்னே வருவா. என்ன வேணும், நெத்து வேணுமா? வா வா வாங்க வாங்க வாங்க. இங்கே ஏதாவது ஒரு கொப்பு இருந்தால் வளைச்சி விடுவோம், அதுதான் நம்மளால் செய்ய முடியும். இப்போ எவ்வளோ கொப்பு கொப்புன்னு இந்த இலையத்தான் கேட்குறாங்க. ஆனால் இந்த இலையை மட்டும் மழையை பெஞ்சாமல் கொடுத்தோம்னு வச்சுக்க ரொம்ப ஆபத்துங்க. இது என்ன பயவில்லை மாதிரி என்ன தாங்க தள்ளுறாங்க பாரு, என்ன தான் பிக்கிறாங்க. என் டிஷர்ட்டெல்லாம் அழுக்கா போச்சு. நல்ல சந்தோஷம் தானே உங்களுக்கு? என் டிஷர்ட்டை ஃபுல்லாக அழுக்கா தாக்குறாங்க. சந்தோஷம் தான்டா உனக்கு. ஆ உனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் டிஷர்ட்டை ஃபுல்லாக நீங்கள் ரெண்டு துவச்சு தரீங்க சார். டிஷர்ட்டை ரெண்டு பேரும் வாஷிங் மிஷினில் போட்டு முக்கி எடுத்து தரீங்க. என்ன ஆ சீக்கிரம் ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணுங்க. துவைக்கிறது பெரிய வேலை இருக்குது. அதுக்கு ஒரு ஏஐ கண்டுபிடிக்கணும். பெரிய பெரிய வேலை இருக்குது. அதை வேறு டெய்லி துவைக்கணும். நம்ம ஆட்டுக்குட்டி கொலை பார்க்க முடியல. இந்த இவ பிள்ளைக்கு எல்லாத்துக்கும் மகனுக்கெல்லாம் அந்த காலங்காலத்தில் வேப்பங்களை கொஞ்சம் கட்டணும். இவ்வளோ கட்டலாட்டி கத்தி கும்பிக்கிறாங்க. சித்தப்பு எப்படியோ பையாப்பில் நடந்து வந்துட்டாப்புல. கால் முள் குத்துனது பயவலிக்கு கால் நடக்க முடியல. வா சித்தப்பு, என்ன இன்ன வரைக்கும் எங்கே போயிட்டு வந்தீங்க? ஆ நான் உனக்கு நெத்து வேணுமா? ஆ சித்தப்பு, இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் இப்போ ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் போய் நேற்று மாதிரி கொடுக்குறேன். பயவுள்ள இவனு நல்லா நெத்துண்டா உசுர உரையா பயவுள்ள. ஏ பிளாக் சாமி, இல்லை கருப்புசாமி, ஓட பக்கம் தான்டா எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறீங்க. நீயும் இந்த கிரேசியாக்காவும் சேர்ந்துக்கிட்டு. இது யார் எலிப்புலியா? நம்ம எலிப்புலி என்னன்னு தெரில, ரெண்டு நாளும் கிட்டேயே வரமாட்டேன்ற. நான் பேச மாட்டியா எலிப்புலியே? இதாக இருக்க அவர் நம்ம கன்னிக்குட்டி மக. இப்போ கூட பரவாயில்ல. இவளுக்கு பார்த்தீங்களா ரெண்டு சுழி இருக்குங்க. இப்போ தாங்க வர வருங்காலத்தில் பெரிய ரெட்டை சுழியாக போகிறாங்க. வருது ரெண்டு சுழி இருக்குது. நீ பண்ணுற சேட்டை சின்ன பிள்ளையில ஏகப்பட்ட சேட்டை இருக்கு, நல்லா கத்துவா. இப்போ பெரிய சவுண்டு பார்ட்டி, நான் பெரிய மைக் செட்டு திரும்பவ. ஆனால் இப்போ சைலண்ட்டாக ஆகிட்டா. காரணம் என்னதுன்னா, மழைக்காலம் வந்து நினச்ச மாதிரி மூஞ்சி கிஞ்சில பனிக்கு வீங்கி போச்சுங்க. ஆனால் இப்போ முகமே இப்படித்தானே என்னென்னு தெரிலங்க. ஒத்த குட்டியாக இருந்தாலும் ஆனால் அவளுக்கு பூச்சி மருந்து கொடுத்துருக்கு. வரி குதிரை என்கிற குதிரை வரி மிஸ்டர் நண்டு, நான் சாப்பிட போகிறேன். அது வரைக்கும் ரெண்டு பேரும் பேசாமல் கம்முன்னு தூங்குங்க. இவங்க ரெண்டு பேரும் அமைதியாக இருக்காங்க. இந்த போது ஒரு ஒன்று நம்ம கச்சா அந்த அப்புறம்லாம் அவள் அப்படியே ரெக்கை கட்டி பறக்கிறா. இன்னும் அவளுக்கு பசி தீரலை பயவலைக்கு. இந்த வரையால இது தாங்க நம்ம ஸ்கைபாலோட கடைசி மகன் கடைசியாக இவன் அப்படியே அவங்க அக்காவை காண அண்ணனை கண்ணு டெய்லியும் வந்து வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க. சொன்னால் நம்ப மாட்டேங்க. டெய்லி வருவான். அவங்க அக்காவும் அண்ணனும் ஒரே இடத்துல படுத்து படுப்பாங்க வீட்டில். அந்த இடத்துல போய் தேடி பார்ப்பியான். யாருமே இல்லைன்னு கத்துவான், ரெண்டு கற்று கத்துவான். அப்புறம் திருப்பி அவங்க அம்மாட்டே போயிடுவான். ரொம்ப பாசம் வச்சுருந்தாங்க. இவன் தான் ரொம்ப பாசம் வச்சுருந்தான். பையன் இல்லை ரெண்டும் இப்போ காணோம். என்னடா எங்கடா எங்கள் அண்ணனை காணோம், என்னோட தா அக்காவும் காணோம். வந்து வந்து வருவியா, என்னை பார்த்து கத்துவேன், திருப்பி அவனா போயிடுவான். நல்லா அவனுக்கு கொஞ்சம் விவரமாக இருக்காங்க. அவங்க அம்மாட்ட போய் நின்றுக்கிடுவேன். அவங்க அம்மாட்ட போய் சொல்லுவானான்னு தெரியல. அம்மா அம்மாவும் அக்காவும் காணோம் அண்ணனும் காணோம். ரொம்ப பாசம். பரவாயில்ல, ஆடுகள் கூட நம்ம கூட பிறந்த ஏதோ ஒன்று காணோம் இல்லைன்னு அந்த அந்த அளவுக்கு அறிவு இருக்குங்க. இதெல்லாம் எதிர்பார்க்கவே முடியல. இவங்க அக்காவை தான் ரொம்ப பாசமாக வச்சிருப்பான். இவங்க அக்காவை காணான்ற அன்னைக்கு தான் அவன் தேடிக்கிட்டே இருந்தான். அக்காவை காணோம் எங்கேண்டு அந்த இறந்த அன்னைக்கு. அதுக்கப்புறம் மறந்துட்டான் கொஞ்சம் கொஞ்சம். அப்படியே வளர வளர மறந்துடுவாங்க ஆடு. அவங்க அம்மா இருக்கனால கூடவே இருக்க தெரியல. இங்கே பார்த்தீங்களா ஒரு கண்டுக்குட்டி நல்லா எறும்பு மாடு கணக்கா உள்ள தண்ணிக்குள்ள நல்லா குளு குளுன்னு சில்லுன்னு நிற்கிது. எப்படி நல்லா இருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கண்டுக்குட்டி உள்ளே இறங்குச்சு. இது உள்ளே இறங்கி நல்லா ஜாலியாக நின்றுக்கு இருக்குது. சில கண்டுக்குட்டிகள் ஆனால் இந்த பள்ளத்துக்குள்ளே உள்ளே இறங்குனா மாட்டிக்கிறங்க. ஆனால் பரவாயில்ல, இது இது மணல்னால கொஞ்சம் நல்லா இருக்குது. எங்கிட்டாவது மோப்பம் முடிச்சு வந்துடுற ஒரு கடலப்பருப்பு வச்சாலும் மோப்பம் முடிச்சு வந்துடுறேன். பாரு, தர முடியாது. என்ன பண்ணுவா, கையில் வச்சுக்கிறேன் பாரு. அத்தே இந்த எடுத்துக்க. நல்லா மோப்பம் முடிச்சு தின்னு தின்னு பழகிருக்கேன். ஸ்கைப்பால் ஸ்கைப்பால் திங்கிறல ஸ்பெஷலிஸ்ட் மோப்பனாய். நல்லா மோப்ப சக்தி அதிகமாக இருக்குது. நான் உள்ளே வச்சுட்டேன். இன்னும் மோப்பம் முடிச்சு பார்க்குறப்ப உள்ள கண்டுபிடி முடிஞ்சால் கண்டுபிடி. நான் பூட்டிடுறேன். நீ மோப்பம் முடிச்சு வந்துட்டியா? அதான் நான் பார்த்தேன். எல்லாம் விதா தாண்டா இருக்கீங்க. உங்களுக்கு கடலப்பருப்பு எல்லாமே சேவு மிச்சர்லாம் வாங்கிட்டு வரணும். ஏய் திரிசா, உன் மகனை கடத்தி போகிறேன் பாரு, சின்ன மகனை. இன்னும் கடத்தி போறியாமான்றேன். ஏம்மா தூக்கிட்டு போக போறியாம்மா? காப்பாத்திக்கா. ஓய் உன் தம்பியை தூக்கிட்டு போகிறேன்டா. சாம சேம இருக்கேன். தூக்கிட்டு போகிறேன் திரிசா, தூக்கிட்டு போகிறேன். ஏம்மா கடத்தி போறியாம்மா? ஏம்மா கடத்தி போறியாம்மா? அவர் அந்த அண்ணனுக்கு பாசம் பார்த்துருது. ஏத்தே தூக்கிட்டு போகிறானே, இங்கே கடத்தி போக போகிறானே. நான் தூக்கிட்டு போகிறேன். விழுந்துடாதடா நீ பாட்டுக்கு. பார்க்க அசையா பார்க்குறேன். ஏத்தே அம்மா கடத்தி போறியாம்மா? தூக்கிட்டு வாமா, காப்பாத்தாமா. அவன் ரெண்டு வேடிக்கை பார்த்துக்கிருக்கா அவ திரிசா. அவள் எந்த காலத்தில் வரமாட்டாளே. அத்தே அத்தே என்னடா இரு இரு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைடா. உங்கள் அம்மா வர அவள் அசைய மாட்டேன்றாங்க. அவளுக்கு பாசமே இல்லை. போடா, பயம் இல்லையா? இதுவே நெத்தி போட்டா இருந்த நேரம் பறந்துக்கு வந்துருப்பா. எம்மா நீ வர மாட்டேன்றலம்மா, கிட்டே வர மாட்டேன். ஆனால் அவனுக்கு நல்லா பாசமாக இருக்கு. திரிசா பயப்பட மாட்டேன். ஏன்னா நம்பிக்கை, அவன் நம்மளால் தான், நம்ம ஓனதை எதுவும் தூக்கிட்டு போக மாட்டேன்டு அதில் கரெக்டாக இருக்கா. இதுவே நெத்தி போட்டுனா ஊரை கூட்டிருப்பா. யாத்தே எப்பே என் பிள்ளை கடத்தி போகிறானே. இதை கேட்க யாருமே இல்லையா, கத்தி குவிச்சிருவா. அவள் ரொம்ப பாசக்காரிக்கே. ஏன்னா பிள்ளைகளை கொஞ்சம் ஸ்பெஷலாக கவனிப்பா அவள். ஊமச்சி. அப்புறம் வேறு யார், ஸ்கைப்பால் அந்த அளவுலாம் கிடையாது. வேறு இந்த சிறுவாடுகள் அதிகமாக இந்த நம்ம பலூனு அதெல்லாம் ரொம்ப பாசமாக இருக்கும். ஏய் கொம்பன், ஏய் கொம்பன், கொம்பன் காய்ஸ் இங்கே திரும்பி பாருங்க. எங்கே ஊரை சுற்றிட்டு அங்கிட்ட ஒரு ஆடு இருந்துச்சு, அங்கே போய் ஆடு விரட்டிட்டு அதுக்கப்புறம் அங்கே வர்றேன். வேறு கூட்டத்துக்கு போகாமல் சும்மா இருக்க மாட்டேன் கொம்பா. அன்னைக்கு ஒரு நாய் வந்துக்கிருக்கு, அதை முட்டை தர முடியல, ஓட்டம் பிடிச்சி ஓடுறியாடா அந்த நாயை பார்த்துட்டு. எல்லாம் ஒரு ஆம்பளை பயப்புள்ள ஒன்றை நம்பி இப்போ ஒரு முப்பது ஜீவராசி இருக்கு, ஒரு நாயை பார்த்துட்டு அந்த ஓட்டம் ஓடுறான். அதுக்கு பரவாயில்ல, நம்ம ஸ்கைப்பாலும் தெனா விட்டு சும்மா பறக்க போகிறாளுக்கு. இத்தை திண்டி ரொம்ப வச்சிருக்கேன், நாயை முட்டி பறக்க விடுவானா? கருக்களை நம்ம நேற்று போட்டு இப்போ பாருங்க, தொட்டினோடனே பாருங்க, இப்போ தூக்குறேன், தூக்கிட்டு போகிறேன். ஏத்தே ஏத்தே வர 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 யாத்தே கடத்தி போறியாப்பா. எப்படி பாசம் வச்சிருக்கா யாத்து, ரெண்டு பிள்ளையும் அப்படித்தான் வச்சிருக்கா. ரொம்ப பாச கரடி நீ நெத்தி போட்டு தங்கத்தை விட ரெண்டு பிள்ளைகளும் பத்திரமா வச்சிருக்கா. பயவுள்ள அப்படியே கண்ணுக்குள்ளேயே பக்கத்துலேயே திருடா, தூக்கிட்டு போயிடுவேன், கடத்தி போயிடுவான். மோசமானவன்டா இவன், கடத்தி போனாலும் போயிடுவாடா பிள்ளையாட்ரா. நெத்தி போட்டு நெத்தி போட்டு நெத்தி போட்டு மச்சான், ஒன்றும் இல்லை, உங்கள் அம்மா கடத்தி போனால் வரமாட்டாளா? உன்னை கடத்தி போப்பா. இந்த இந்த உன்னை திருப்பி போய் மூணு தொட்டாலும் பாரு. ஏய் பரவாயில்லடா, உங்கள் அம்மா உனக்கு பாசம் வச்சிருக்காடா, பரவாயில்லடா உன்னை உங்கள் மம்மி. ஏய் பேராண்டி, நீயும் உங்கள் சித்தியும் பண்ணுற வேலையெல்லாம் அவர் எங்கேருந்து எங்கே இப்போ பார்க்குறா. அவர் மேலேயே பாரு, கீழே பார்க்காத. ரெண்டு பேரும் அடி வாங்க போகிறீங்கடா, நீயும் உங்கள் சித்தியும். உங்கள் மம்மி கூட அவளுக்கு மெயிரா. உங்கள் சித்தி இருக்காளே வந்தானா அவ்வளோதான், ரெண்டு கால்லேயே நிற்பா. நான் அங்கே ஒருத்தி செஞ்சுருக்கா, ஒரு அவ ஒருத்தி புதுசு செஞ்சுருக்கா. நல்லா மேய்ஞ்சிக்கிருந்தா ஒரு காலத்தில் இவ்வளோ எக்க போகிறத பார்த்துட்டு அவளுக்கு காலகாலம் தூக்கி பார்க்குறா. ஆனால் அவள் அந்தளவுக்கு பண்ண முடியாது, அவள் கட்ட சைஸாக போயிட்டா. பாருங்க, சொல்லி வாயை மூடலை, காலை மேலே தூக்கிட்டா. இவ்வளோ திருத்த முடியாது, நாய் வாழையும் நிமித்த முடியாது. உங்கள் சித்தி உங்கள் சித்தியை மரத்துலாண்டா ஏற்றமுடா. பெராண்டி நீ ஏறுறா, நீ போய் ஏறி ட்ரெயின் ஏறுறா. அவ கூட அவள் எப்படி ரெண்டு காலில் நின்று நல்லா பழகிருக்கா. இது ஒரு புல், இதை திண்டு நீ வகுத்துனப்போ. நீ சில ஆடுகள் ருசி புல்லை திண்டாலே அதிகமாக மேயாதுங்க. அதனால தான் சில ஆடுகள் சத்து பிடிக்காமல் இருக்குது. சத்து பிடிக்காமல் இருக்க காரணம் ருசி புல்லாக திங்கிறது. ஆனால் நல்லா வெயில் காலத்தில் பருத்தி பார்த்தா அது இதுன்னு வச்சோம்னா பயவுள்ள வேறு லெவலில் ஆயிடுவா. என்ன மாதிரி காலை எப்படி தூக்கி கேத்தியா, சந்தோஷம் தானே. இப்படி தாங்க கோர்த்து கோர்த்து இருந்தால் இந்த மாதிரி முள்ளுல காலை குத்த விட்டுறது. அப்படியே காலில் வரு ஒரு காலுக்கு இங்கேயும் உங்களுக்கு குத்த விட்டுருக்கா, அதுக்கு மேலேயும் குத்த விட்டுருக்கா. எத்தனை இடத்துல தான் இவளுக்கு வைத்தியம் பார்க்குறது. இவளுக்கு வைத்தியம் பார்த்தே நம்மளுக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல. ஐய் நீ வராதடா, சின்ன பையனுக்காக பிடிங்கி கொடுத்துருக்கேன்டா, நீ வேற வந்து வந்து தின்றா ஸ்கைப்பால் மகனே, நீ தின்றா பெராண்டி தின்னுங்க, நீ வா இதை நெத்து போட்டு மகனே வாரு. இவனா பறிங்கிறியான் ஸ்கைப்பாலே, இது சின்ன பிள்ளைங்க வாரு. அதான் நான் வார்த்தேன், நீ இருக்கிறதெல்லாம் காலி பண்ணுறீங்க. மோனிக்கா நீ வேறையாடி முட்டை போறியாடி. இவங்க ஒருத்தர் கூட தின்ன விட மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும். மாதிரி சண்டை போட்டு பரவாயில்ல பாருங்கறியா. எலி இப்போ தான் கிட்ட வந்திருக்கா, மேலே ஏறி பார்த்தா வேணுமா, இந்தா இந்தா இங்கே ஒரு உனக்கு வளர்த்து விட்றேன். கிட்ட வர மாட்டேன்றாங்க, வா கிட்ட வா, உனக்கு ஏறி வரேன் ஏறி வரேன், நல்லா குப்பை வளைச்சிருவோம். ரெடியாக இருக்கா பய உள்ள. இதோ வா வா பய முதல் கிட்ட வரவே மாட்டாங்க.
கிட்டே வரமாட்டான். இவ்வளோ ஓமிச்சு ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் பழகிறா கிட்ட. ஏன்னா அப்பப்போ கொஞ்சம் நெத்து கித்து கொடுக்குறதுனால பழகிறது. இல்லாட்டினா குட்டி போகிற டயத்தில் கிட்ட வரமாட்டா, பால் பறக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படணும். செம்பரி ஆடு மாதிரி ஆயிரும். அது கா காலில் முள்ளு குத்துனா எடுக்க முடியாது. நேற்றுலாம் முள்ளு குத்தி எடுக்க முடியல. இப்போயே கொஞ்சம் பழகிட்டோம்னா கொஞ்சம் சில குட்டிகள் தொடும். இந்த ஊமுச்சிலாம் ரொம்ப கஷ்டங்க, ஒரு கிட்டே வரமாட்டா, ஓட்ட முடிச்சு ஓடிடுவா. ஏ எலிப்புலி சாப்பிட்ரு, அவன் எல்லாம் வந்தாயின்ச்சுக்க அப்புறம் என்னை பிடிச்சி விரட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. இவளுக்கு மட்டும் கொடுக்குறேன்ட்டு சீக்கிரம் அடிச்சு முடிச்சு காலி பண்ணு. நம்ம பூச்சி பார்க்காம அவார்டுக்கு மேய்ஞ்சிக்கு இருக்கா. ஸ்கைபால் பார்த்துட்டான், அந்த பார்க்குற அவர் எத்திச்சு பார்க்குறா, என்னடா பண்ணுறான் அவனுக்கு மட்டும் கொடுக்குறான். ஸ்கைபாலே வரையா, அந்த எந்திரிக்க போகிறான், படுத்துட்டா பேசாமல். உங்கள் அக்கா வந்துட்டா மோனிக்கா. ஏன் யாத்தே இங்கே பாரு, ஏண்டா அவன் மட்டும் பிறந்திருக்கலாம், நானும் பிறக்கலையா? அவர் எங்கிட்ட சுற்றி எங்கிட்டு வரா அவர். சீக்கிரம் தின்னு தின்னு இப்போ ஃபாஸ்ட்டு சக்கு சக்கு என்ன திண்டுக்கு இருக்க இந்த பாரு, நான் தின்றுறேன் பாரு, நல்லா பார்த்து கற்றுக்காண்டு. இவன் எவன் அக்கான்னு தெரியாது, எனக்கு மோனிக்கா தான் அக்கான்னு நினைக்கிறேன். இவன் முத்தவள இவன் முத்தவளாம் கண்டுபிடிக்க முடியல, ரெண்டும் ஒரே மாதிரியா இருக்காளுங்க. அவர் ஃபாஸ்ட்டை பார்த்தியா? மோனிகா ட்ரைனிங் எடுத்தவ இதுக்காகவே. அவள் கொஞ்சம் ஸ்லோவு தாங்க, ஆனால் இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டு. ஏன்னா எக்க போட்டே பழகிட்டா. கடிச்சு கடிச்சு முள்ளோட கடிக்கிற அவரு. அவள் முள்ளோட கடிக்க தெரியல அவளுக்கு. இவ்வாறு முள்ளோட கடிச்சு அதை ட்ரைனிங் எடுத்துட்டா போய் உள்ள என்கிட்ட கடிச்சு காலி விடுங்க. பலூன் மகளே, மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு, வா வீட்டுக்கு பக்கம் போவோமா, போய் கொஞ்ச நேரம் தூக்கம் போடுவோம். ஆ மாதிரி நேற்று அழகி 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 மூக்கு தான் அழகு. சின்ன பிள்ளையில பலூன்னு பார்த்த மாதிரியே அப்படியே இருக்கியாடி. நெத்து நீ கொடுக்கல பைய பிள்ளைக்கு. மாதிரி கையை கடிக்கிற கடிக்கிற கடி ஏடி நல்லா கடி. ஆ கோபம் அவனை தர்றேன். இப்போ போகலாமா, கிளம்புவோம். ஏ ஆத்தே ஆத்தே மாயக்கா கீழே ஒருத்தர் அமுக்கிறீங்களே, எவனை கிடைக்காம ஏழு ஆத்தே எவனை போட்டு அமுக்குறாங்க. இந்த தென்னா விட்டு போனா இவன் எந்திரிச்சிட்டானா? இந்த இருக்கேன் அந்த இருக்கேன் எந்திரிச்சிட்டான் பய உள்ள கீழே அமுக்கிவிடாயிரா. ஏ யாத்தைக்கு பேர் இப்போ போட்டு அமுக்கியிருக்கா மாயக்கால. யார் இருந்தா இந்த தாங்க இந்த வந்துட்டியா இவ்வளோ கீழே போட்டு அமுக்கிவிட்டாங்க. இங்கே பாரு ஆத்தே நெத்தி போட்டு போங்கண்ணா. இங்கிட்ட ஒரு கருவாச்சியா பாரு. ஏலே ஏலே வாங்கடா போங்கடா, அமுக்கி போடுவாங்க யாருங்க பாரு. ஆத்தரி ஆத்தா யார் மேலே ஏறினது? கருவச்சாய் இன்னும் வளரணும். ஹார்லிக்ஸ் பண்ணிவிட்டா சாப்பிட்டு போகலாமா? கிளம்பு கிளம்பு கிளம்பு, நடைய கட்டு, மூட்டை முடிச்ச கட்டி வீட்டுக்கு போய் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். வாங்க பூச்சி பேச்சு சித்தப்பு வாடா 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 கிளம்பு கிளம்பு. சரி நண்பர்களே, நேற்று இதே இடத்துல தான் வீடியோவை முடித்தேன். இன்றைக்கி அதே இடத்துக்கு தான் வந்திருக்கும். சூரியன் பிரகாசமாக அடிச்சுக்கிருக்கு. அதனால் இந்த வீடியோ இதோட நான் படிக்கிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரே. பிடிச்சவங்க டிங்கிற ஒரு சப்ஸ்கிரைப் போட்டு லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திப்போமா? வரட்டா பாப்போமா? இந்த தித்தியாக கிடக்கிறது பெரும்பாடு பாருங்க. தித்தி பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஹார்லிக்ஸ் பொண்ணு விட்டா சாப்பிட்டு எவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சு. வாங்க போகலாமா?